நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரங்க. உத்திர நட்சத்திரத்துக்கான அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னாங்க சூரிய பகவான்ங்க. உத்திர நட்சத்திரம் ரெண்டு ராசியில இருக்கக்கூடிய ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்தெந்த ராசியில இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, சிம்ம ராசியிலையும் கன்னி ராசியிலும் இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம் சிம்ம ராசியிலையும் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க கன்னி ராசியிலும் இருக்கு. அப்ப சிம்மத்துல இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம் சூரியன் பிளஸ் சூரியன் காம்பினேஷனோட குணம் வந்து அவங்களுக்கு இருக்குங்க. உத்திரம் ரெண்டு மூணு நாலு அப்படிங்கும்போது சூரியனோட நட்சத்திரமா அது வந்து பாத்தீங்கன்னா கன்னியோட வீட்டுல இருக்கா. அப்ப இவங்களுக்கு சூரியன் பிளஸ் புதனோட குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க. ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க நல்ல தைரியசாலியா இருப்பாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஈஸியா ஒரு தன்னம்பிக்கையோட ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. புதனும் இதுக்கு வந்து அம்சத்தோட சேர்ந்து இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. இவங்க நிறைய பேர் பாருங்க, இந்த உத்திரம் வந்து ஒயிட் காலர் ஜாப் பார்க்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்கங்க. இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதியா தான் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டில் கால் எப்படி இருக்குமோ அந்த அமைப்புல இருக்குங்க. உத்திரம் அப்படின்னாவேங்க எப்படி ஒரு வீட்டுல ஒரு உத்திரம், ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா அதுல மேற்கூரை உத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த உத்திரம் தான் வந்து அந்த முழு வீட்டையும் வந்து அந்த கூரையை வந்து தாங்கி நிற்கும். அது மாதிரி தான் ஒரு வீட்டுல ஒரு உத்திர நட்சத்திரம்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களோட வீட்டையே தாங்கி நிற்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. வீட்டை குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து சூப்பரா கொண்டு போகக்கூடிய ஒரு வழி நடத்தக்கூடிய தன்மை உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல கல்வி அறிவோட இருப்பாங்கங்க. ஆராய்ச்சி குணம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க. மனசுக்கு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. அதே மாதிரிங்க மற்றவங்களோட குறைகளை அப்படி நேருக்கு நேரா சுட்டி காட்டக்கூடிய தன்மையும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து பாருங்க பொய் பேச மாட்டாங்கங்க, உண்மையை தான் பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த தன்மையை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. இதுவே இவங்க வந்து வாழ்க்கையில சிக்கல்களை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை இவங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்குங்க முதல் காலத்தை விட பிற்கால வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே இவங்களுக்கு நல்லா இருக்கும். சுய கௌரவம் தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. சுய கௌரவத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க. அது நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற இந்த காலத்துல நம்மள மாதிரியே அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க கிட்ட சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி சமூக சேவைகள்ல அதிக ஆர்வம்ங்க. சமுதாயத்துக்கு, சமுதாயம் நமக்கு என்ன செஞ்சுச்சுன்னு நினைக்காம நம்ம சமுதாயத்துக்காக என்ன செஞ்சோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்குங்க ஒரு சிலருக்கு பாருங்க ஸ்கின் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு சிலருக்கு நரம்பு பிரச்சனை, தண்டுவட பிரச்சனைகள் பிற்காலத்துல வந்து வரத்துக்கான வியாதிகளா இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறவங்களா இருப்பாங்க இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வீட்டுல பாருங்க கன்னிப்பெண் சாபம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில வந்து சொல்லுதுங்க. கன்னிப்பெண், அது என்னங்க கன்னிப்பெண் சாபம் அப்படின்னா அவங்க வீட்டுல பெண் குழந்தைகள் பிறந்து இறந்துருப்பாங்க. அதாவது பிறந்த உடனே இறந்துருப்பாங்க, இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க. அப்படி இறந்தவங்கள சரியான முறையில நம்ம வந்து வழிபாடு பண்ணலைன்னா வரக்கூடிய சாபம் தான் இந்த கன்னிப்பெண் சாபம். அதனால இந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க ஃபேமிலியில கேட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதற்குரிய சரியான வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணி அந்த கன்னிப்பெண் சாபத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாங்க, உங்களோட நாலேஜை ஷேர் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுதோ அது சம்பந்தமா யாராவது உங்ககிட்ட ஐடியா கேட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்க கிட்ட வந்து உங்களோட நாலேஜை ஷேர் பண்ணிக்க பண்ணிக்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கெயின் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஆஹ் நீங்க வந்து இவங்க வந்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க குடும்பத்திற்கிட்டையும் சரிங்க, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் நடந்தக்கூடிய தன்மை இருக்குங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா அலரி மரம்ங்க. இது வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரமான உத்திர நட்சத்திரனால இடவசதி இருக்கிறவங்க இந்த மரத்தை வச்சு நட்டு வளர்த்துறது ரொம்ப சிறப்புங்க. இல்லை அப்படின்னா என்னால் அதில் முடியாதுங்க அப்படின்னா அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதுக்கு நீங்கள் தண்ணி ஊத்துறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, நல்லா அமைதியானவங்களா இருப்பாங்க, எளிமையானவங்களா இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு சட்டம் வச்சுக்கிட்டு அந்த சட்டத்தின்படி செயல்படக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உத்திர நட்சத்திர பெண்கள்ங்க. அதே மாதிரி இவங்கள கணவர்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் அதிகமான அன்பு வந்து காட்டுவாங்க.
அந்த அன்பையும் திரும்ப எதிர்பார்ப்ப பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. சரி, எந்த மாதிரியான தொழில்ல வந்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவியல், கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆசிரியரா இருக்காங்க, பேராசிரியர்களா இருக்காங்க, நல்ல நிர்வாகிகளா இருக்காங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலாக ரன் பண்றவங்களாகவும் டாக்டர்ஸ் ஆகவும் நிறைய பேர் பாருங்க, பேங்க் எம்ப்ளாயீஸ் ஆகவும் அரசாங்கத்துல ஒரு பெரிய உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களாகவும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, பத்திரப்பதிவு, லா சம்மந்தப்பட்டவங்க, டிசைனிங், கம்யூனிகேஷன் பேஸ்டு தொழில் பண்றவங்களா நிறைய இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களா இருக்காங்கங்க. சரி, இப்போ வந்து இவங்களுக்கு என்ன இதெல்லாம் இவங்களோட குணநலன்கள், இவங்க எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணா நல்லது அப்படிங்கிற ஒரு தலைப்புல இப்ப பார்ப்போம். முக்கியமா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன திசைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். முதல் திசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சூரிய திசைங்க. இது வந்து ஆறு வருஷம். அடுத்து சந்திர தசை அப்படின்னு பார்த்தோம்னா பத்து வருஷங்க. செவ்வாய் தசை இவங்களுக்கு ஏழு வருடங்கள். அடுத்து ராகு தசை பதினெட்டு வருஷங்க. குரு தசை அடுத்து பதினாறு வருடங்கள். அடுத்து சனி தசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பத்தொன்பது வருடங்கள் வந்து சனி தசைங்க. இது மாதிரிதான் இவங்களோட வாழ்க்கையில தசாபுத்திகள் வந்து நடக்குங்க. இது சரி, இப்ப இவங்களுக்கான தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தேவதை ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுங்க. இவங்களுக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்பனுங்க. ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் உத்திரம் அப்படிங்கிறனால ஐயப்பன் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. இவங்க வந்து வளர்க்க வேண்டிய மரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலரி மரம். அதுவும் எப்ப வளர்க்கணும் அப்படின்னாங்க, இவங்க பிறந்த அந்த உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு இதை வந்து வளர்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. பிளஸ் வந்து பார்த்தோம்னா இவங்களை வந்து ம- மலர் அப்படிங்கும்போது கதம்பம், அதாவது எல்லா பூவும் சேர்ந்து கட்டின பூ இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து இறைவனுக்கு சாத்துறது, முடிஞ்சா செந்தாமரை மலர் வாங்கி இறைவனுக்கு சாத்துறது ரொம்பவே சிறப்புங்க. இவங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தோம்னா கிழுவை பறவை. ஆஹ் அடுத்து இவங்களுக்கான விலங்கு எருது. எருது வளர்த்த இட வசதிகள் இருக்கிறவங்க வந்து வளர்த்தலாம், இல்லைன்னா எருதுக்கு உண்டான தீவனம் வாங்கி டொனேட் பண்றது ரொம்பவே சிறப்புங்க. இவங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா பரணிங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தோட சம்பந்தம் இல்லாம, குறிப்பா திருமணத்துல வந்து சம்பந்தம் இல்லாம இருக்கிறது நல்லது. நீங்க நெருங்கி பழகுறவங்கள கூட நீங்க பரணி நட்சத்திரத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான வைநாசிக நட்சத்திரம், அது வைநாசிகமும் கொஞ்சம் சரியில்லாத நட்சத்திரம். உங்களுக்கான வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா திருவாதிரைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு முக்கிய காரியங்களை வந்து நீங்க செய்யாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா புளியோதரைங்க. புளியோதரையை வந்து உங்களோட பிறந்த நட்சத்திரம் வரனால மாதம் மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க டொனேட் பண்றது ரொம்பவே சிறப்புங்க. இல்லைங்க மாசம் மாசம்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாங்க, உங்களோட வருடம் ஒரு முறை நீங்க பிறந்த தமிழ் மாதத்துல வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வந்து புளியோதரை வந்து டொனேட் பண்றது ரொம்பவே சிறப்புங்க. பலகாரம் அப்படின்னா அந்த இலை வடகம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அப்படியே மெலிசா வடகம் மாதிரி இருக்கும் இல்லைங்க, அந்த வடகம் வந்து உங்களுக்கான பலகாரம், அதையும் நீங்க வந்து சாப்பிடலாம், டொனேட் பண்றது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கான பழம் அப்படின்னா மாதுளை பழம், ஆரஞ்சு பழம், இதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. முடிஞ்சா இதையும் உங்க ஜென்ம நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தன்னைக்கு டொனேட் பண்றது ரொம்ப சிறப்புங்க. சரிங்க, உங்களுக்கு அதிர்ஷ்ட கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க திருவேற்காடுல இருக்கக்கூடிய சிவபெருமானும் திருவக்கரையில் இருக்கக்கூடிய பெருமானும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. அதே உங்களோட உத்திரம் நட்சத்திரத்துக்குன்னு உண்டான கோவில்கள் இருக்குங்க. அது என்ன பார்த்தோம்னா ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் அப்படின்ட்டு லால்குடி, திருச்சி லால்குடி இருக்கு இல்லைங்க, அந்த இடத்துல இருக்கு. அடுத்து திரு கரவீரநாதர் கோவில் அப்படிங்கிற கோவில் திருவாரூர்ல இருக்குங்க. இந்த ரெண்டு கோவிலும் தான் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கான கோவில்கள்ங்க. அடுத்து உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ளூ கலருங்க. நீங்க ப்ளூ கலர், அதுவும் அந்த சி ப்ளூ கலர், ராமர் கலர்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த கலரை நீங்க வந்து அதிகமா யூஸ் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லிப்பூ, அதே மாதிரி மருத மரம், மருத மரம் இருக்கிற இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, ஆரஞ்சு பழம் யூஸ் பண்றது, தேனி தேன் வந்து யூஸ் பண்ணிக்கிறது, காஃபி வந்து வாங்க குடிக்கிறது, டொனேட் பண்றது, கிருஷ்ணர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தருங்க. நீங்க வழிபடக்கூடிய சித்தர் அப்படின்னா திருச்சி உறையூரில் இருக்கக்கூடிய காகபுஞ்சண்டர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா மூன்று நட்சத்திரங்களை முக்கியமா பார்க்கணுங்க. அதாவது நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிக்கக்கூடிய நட்சத்திரம், உங்க லக்னாதிபதி நிக்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்க கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. அப்ப இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்க பாத்துங்க. இந்த மூணு வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவா சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.